ஓகே, படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அஹ் குமார சம்பவம் it's a proper family entertainer. எல்லா ஜெனரேஷன்ஸுமே வந்து இந்த படத்தை பார்க்கலாம், from small kids to elderly people. கண்டிப்பாக இந்த படம் எல்லாரும் தியேட்டரில் வந்து பா பார்க்கும்போது ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. Because the lot of moments, அது தியேட்டரில் பார்க்கும்போது அது என்ஜாய் பண்ணக்கூடிய மூமெண்ட்ஸ் நிறையாவே இருக்குது. ஸோ எல்லாரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் வந்து பாருங்கள். You really enjoy with your family. எல்லா ஃபேமிலி எல்லாரையும் சே கூட்டிகிட்டு வாங்க and you can watch the film.
குமார சம்பவம்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன மாதிரி சம்பவம் பண்றாங்க?
எந்த மாதிரி சம்பவமும் இல்லை, காமெடி சம்பவமும் ட்ராமா த்ரில்லர் இதுதான் சம்பவம். என்டர்டெயின்மெண்ட் தான் சம்பவமே இந்த படத்தில். யா,
இல்ல காமெடின்னு இப்போ காமெடி பண்றாங்களா இல்ல மக்களை உட்கார வச்சு சம்பவம் பண்றாங்களா?
இல்லை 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 காமெடி தான் பண்ணுறாங்க. எஸ்,
ஹீரோ வந்து சீரியல்ல இருந்து வந்திருக்காரு. படம் வந்து சீரியல் தனமா இருக்கா இல்ல சினிமா தனமா இருக்கா?
சினிமா தனமாக தான் இருக்குது. ஏன்னா டைரக்டர் சீரியல்லேருந்து வரல. எஸ், இல்லை, ஓவராலாக பார்க்கும்போது அதாவது சீரியல்லேருந்து வந்தால் இந்த நடிப்பு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அவர் ஒரு நல்ல நடிகர். ஸோ அதுக்கான ஆஹ், இந்த கேரக்டருக்கான என்ன நடிப்போ அது கரெக்டாக பண்ணியிருக்காரு.
நல்லா நடிச்சிருக்காரு. ஃபுல்லா த்ரோட்டா காமெடியா இருக்கா இல்ல குடும்ப சென்டிமெண்ட் ஏதாவது இருக்கா?
எஸ், குடும்ப சென்டிமெண்ட்டும் இருக்குது, காமெடியும் இருக்குது, எல்லாமே சேர்த்து. அது காமெடி வந்து சேர்ந்து தான் போகும் படத்தோட. தனியாக ஒரு பிட்டு வந்து காமெடி அப்படியெல்லாம் வராது. அந்த சீனோட சேர்ந்து அந்த கதையோட சேர்ந்து போகிறது தான் அந்த காமெடியில்.
அஹ் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்கம்மா. யாரோட ஆக்டிங் வந்து பெஸ்டா இருக்கு?
ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட் வந்து குமரனோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சு, குமரவேல் சார் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஐ மீன் அவரை சொல்லவே வேணாம், பட் அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு இப்போ இந்த படத்தில். அண்ட் எல்லாருமே பாலா பாலா சார் இருக்கட்டும், வினோத் சார் வினோத் சாராக இருக்கட்டும், ஆம், தாத்தாவை நடிச்சு நடிச்சவர் அவராக இருக்கட்டும், ஹீரோயின் எல்லாருமே எல்லாருமே அவங்க கேரக்டர்ஸ் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க.
சமீப கால படங்கள் பார்த்தீங்கன்னா காமெடின்ற பேர்ல டபுள் மீனிங் வசனங்கள் பேசுவாங்க. இந்த
இதில் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க, எல்லாமே க்ளீன் காமெடி.
இந்த மாதிரி
ஒரு ஒரு டைலாக் கூட எங்கேயுமே வந்து ஆம், தப்பா இருக்காது. அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு படத்துக்கு வந்துட்டு ஐயோ குழந்தைய கூட்டிகிட்டு வந்துட்டோமே இந்த மாதிரி வார்த்தைகள் பேசுகிறாங்க, இல்லை அம்மாவை கூட்டி கூட்டிகிட்டு வந்துட்டோம் இந்த மாதிரி காமெடி இருக்குன்ற மாதிரி எங்கேயுமே இந்த படத்தில் இருக்காது. ஸோ எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கா?
ரெண்டுமே நல்லா இருக்கு.
ரெண்டுமே நல்லா இருக்கு.
நல்ல ரெண்டுமே நல்லா இருக்கு.
எஸ், பாடல்கள்மா எப்படி இருக்கு?
பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா பாடு பாடும் ஆ, பாட்டுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆ, இந்த படத்துக்கும் சீன்ஸ்க்கேற்ற பாட்டு இருக்கு. எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
மியூசிக் எப்படி? ஃபைட்டு
ஃபைட்டு எதுவுமே ஃபைட் அந்த மாதிரி இல்லை.
ஃபைட்டு இல்லை, ஃபைட் இல்லை. படம் வந்து ரெண்டு மணி நேரம் தான்.
ஆமாம்,
அஹ் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் லென்த் பண்ணிருக்கலாமேன்ற ஃபீல் வந்துச்சா இல்லை போதுன்ற அளவுக்கு?
இல்லை இல்லை கரெக்டாக இருந்தது படம். இதுக்கு மேலே லென்த் பண்ணாதான் நமக்கு எங்கேயாவது மேபி ஏன் எக்ஸ்ட்ரா பண்ணாங்கன்ற மாதிரி ஃபீல் ஆயிருக்கும். பட் இவங்க கரெக்டாக பண்ணனால அது கரெக்டாக இருக்கு.
ஹீரோவுக்கு வந்து இது முதல் படம்.
அது எங்கேயாவது இந்த நடிப்பு தெரியல இந்த மாதிரிலாம் வருதா?
இல்லை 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 அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல.
ரேட்டிங் கொடுத்தா எவ்வளோ கொடுப்போம்?
Five.
Thank you.
Thank you.
குமார சம்பவம் நல்ல அஹ், தரமான சிறப்பான சம்பவம்னு சொல்லலாம். டேரக்டர் லக்கி மேனுக்கு அப்புறம் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது. டேரக்டர் செம்மையாக பண்ணியிருக்காரு. இது நிறைய இடங்கள்ல கிரேசி மோகனை ஞாபகப்படுத்துறாரு. கிரேசி மோகனுக்கு அப்புறம் ஒன் லைனர் எழுதுறது தமிழ் சினிமா ஆளே கிடையாது. அந்த வகையில் இதில் ச செம்மையாக எழுதியிருக்காங்க, செம்மையாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ஒரு சர்ப்ரைஸ்ன்னு தான் சொல்லணும். ரொம்ப எல்லாருமே சின்ன லெவலில் இருந்துட்டு சிறப்பான சம்பவமாக இருந்துச்சு.
படம் ஹியூமராக போகிற சீரியஸாக போகாது.
பயங்கர ஹியூமராக போகுது. ஒரு சீரியஸான கதை, ஒரு த்ரில்லரு, ஒரு கொலை நடக்குது, அதை கண்டுபிடிக்கிற கதை தான். பட் வந்து பயங்கர ஹியூமரஸாக போகுது. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நிறைய ஒன்லைனர் பஞ்சஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு இருக்கு.
செகண்ட் ஹாஃப் செம்மையாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சீரியஸாக போச்சு. செகண்ட் ஹாஃபில் வந்து சரியான காமெடி. அது வந்து சிபிஐ சீக்வன்ஸ் ஒன்று வரும், அதெல்லாம் தேட்டர் விழுந்து விழுந்து சிரிச்சிச்சு.
படத்தில் சாங்ஸ் ஏதாவது இருக்காங்க, எப்பவுமே இருக்கு.
சாங்ஸ் எல்லாம் மாண்டேஜ் சாங்ஸ் தான். பட் ரைட்டிங் தான் செம்மையாக இருந்துச்சு.
என்னென்ன படத்தை சொல்ல வராங்க?
கதை பெ- பெரிய கருத்துன்னெலாம் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி. ஃபேமிலியோட வந்து உட்காந்து தேட்டரில் பார்த்து நல்லா ஜாலியாக சிரிச்சிட்டு போகலாம்.
எல்லாரும் பார்க்கலாம்.
எல்லாரும் பார்க்கலாம்.
காமெடி ரசிக்கிற மாதிரி இருக்கிறா.
செம்மையா இருக்கு. அதான் சொன்னேன், கிரேசி மோகனுக்கு அப்புறம் அந்த ஒரு வ- வார்த்தை விளையாட்டு பண்றதுக்கு தமிழ்ல ஆள் கிடையாது. அதை வந்து இவர் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு ரைட்டிங்ல. சரியான ரைட்டிங் அது. அ-
இன்னைக்கு ஆடியன்ஸை ரசிக்க வைக்கணுன்றக்கா டபுள் மீனிங் காமெடி கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கா?
இதுல ஒரு டபுள் மீனிங் கூட கிடையாது, ஒரு பீப் கிடையாது, ஒரு முகம் சுளிக்கிற காட்சி கிடையாது. ஃபேமிலியோட தேட்டரில் பார்க்கலாம்.